நண்பர்கள், நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்புங்கூர் சிவலோகநாத சுவாமி சமேத அம்மையார் பேர் வந்து சௌந்தர நாயகி. இந்த ஆலயத்தில் இருக்கேன். இந்த ஆலயத்தோட மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆலயத்தில் வந்து 3 நாயன்மார் பாடியிருக்கிறாங்க. அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் மூவரும் பாடியிருக்கிறாங்க. அதை விட எனக்கு இந்த ஆலயத்தோட மிகப்பெரிய விஷயமாக நான் பார்த்தது என்னென்னா, நந்தனார், திருநாளை போவார் என்று அழைக்கப்படுகிற நந்தனார் பெருமான் வந்து இங்கே தான் அந்த கோயில் பார்த்தீங்கன்னா பின்னாடி கோயில் கோபுரம் வாசல் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து அந்த சாதியில் வந்து தாழ்ந்த சாதியினர் அப்படின்னு சொல்லி அன்றைக்கெல்லாம் வந்து கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியில் நின்று பெருமானை வழிபடணும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி காத்துக்கிட்டு இருக்கிறவருக்கு வந்து இங்கே வந்து குறுக்க இந்த நந்தியம் பெருமான் இருக்கிறதுனால பெருமானை பார்க்க முடியாது. அப்போ அவர் என்ன பாடுவார்னா, மாடு மறிக்குது, மாடு குறுக்க இருக்குது, இந்த மாடு கொஞ்சம் விலகுனா சாமியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த வாசல்ல இருந்து பெருமான்கிட்ட வேண்டுதல் வைக்கிறாரு. அவர் வேண்டுதல் வைத்ததன் விளைவாக இங்கே பார்த்தீங்கன்னா நந்தியம்பெருமான் வந்து அப்போ வந்து நந்தியம்பெருமானுக்கிட்ட எம்பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, பிள்ளாய் சற்றே விலகி இருமுன்னு சொல்கிறாரு. பிள்ளாய் சற்றே விலகி இருமுன்னு சொல்கிறாரு. அந்த சொல்லியிருக்கிறப்ப நந்தியம்பெருமான் ஒரு 2 அடி ஒரு அடி தள்ளி விலகி நிற்கிறாரு. நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா பின் நந்தியம்பெருமானுக்கு நீர் எதிரில் தான் வந்து எம்பெருமான் இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்க, பலிபீடம் இருக்குது, நந்தியம்பெருமான் ஒரு அடி தள்ளி இருக்கிறாரு. இங்கேருந்து இப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே நின்று பார்த்தீங்கன்னாலும் பெருமான் தெரிஞ்சிருவாங்க, சிவலோகநாத சுவாமி தெரிவாங்க. மற்ற ஆலயங்கள்லாம் அப்படி தெரியாது. நந்தியம்பெருமான் குறுக்க இருப்பாங்க, நந்தியம்பெருமான் நேராக இருப்பாங்க சிவபெருமானுக்கு. ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும்தான் இது யாருக்காக அப்படின்னா, நந்தனார் என்று அழைக்கப்படுகிற திருநாளை போவார் எம்பெருமானுக்கு வந்து சாதி இல்லை, மதம் இல்லை, எதுவுமே கிடையாது. அதை வந்து இந்த கோயிலில் நிரூபிச்சிருக்கிறாரு. அந்த திருநாளை போவார் என்கிற நந்தனார் தான் வந்து கடைசியில் சிதம்பரத்தில் முக்தி அடைஞ்சாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு நாயன்மாரில் நந்தனார் வந்து ஒரு ஃபேவரட்டு. அவருக்காக காலை, அதாவது நந்தியம்பெருமாள் வழிவிட்ட ஒதுங்கி நின்ற ஒரு ஆலயம். இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டத்தில் இருக்குது, திருப்புங்கூர் ஆலயம். கண்டிப்பாக வாங்க, வந்து வழிபடுங்க. நந்தனார் பெருமானுக்காக காலை வழிவிட்ட ஒரு ஆலயம். மீ செலுக்குது எனக்கு இதை பார்த்தோங்க. நன்றி.